பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடநூல் சில்சிலத்தும் மின் ஷிஆரி அஹ்லில் ஹதீஸ். அஹ்லுல் அஹ்லுல் ஹதீஸ், ஹதீஸை பின்பற்றக்கூடிய மக்களின் அடையாளங்கள் அடையாளங்களில் இடம்பெறக்கூடிய தொடர் நூற்றி பத்தாவது தொடர் புத்தகமாகும். நூற்றி பத்தாவது புத்தகம். இந்த புத்தகத்தின் பெயர் அல் அன்வாருல் அசரியத்து ஃபி ஸஹீஹி அக்பாரில் ஹயாத்தில் பர்ஸஹிய்யா. பர்ஸஹியா மன்னரை வாழ்க்கை தொடர்பாக வரக்கூடிய செய்திகளில் சஹீஹான செய்திகள் தொடர்பாக தொகுக்கப்பட்ட புத்தகமாகும். இந்த புத்தகத்தின் பெயர் அல் அன்வாருல் அசரியத்து. அல் அன்வாருல் அசரியத்து. அசர் அசர் ஹதீஸ் சஹாபாக்களுடைய கூற்றுகளை பின்பற்றக்கூடிய அசர் சார்ந்த வெளிச்சங்கள், பிரகாசங்கள் என்ற அர்த்தமாகும் இதனுடைய அர்த்தம். பாரக்கல்லா ஃபீக்கும். தலீஃப் இந்த சிறிய நூலை தொகுத்திருக்கிறாங்க அஷேக் அஷேக் அல் அல்லாமத்தில் முஹத்திஸ் அஷேக் அல் அல்லாமா அல் முஹத்திஸ் ஃபௌசி பின் அப்துல்லாஹ் பின் முஹம்மதின் அல் ஹுமைதி அல் அசரி ஹஃபிதஹுல்லாஹ் வரஆ. நல்லதோர் ஒரு சிறிய தொகுப்பு. இந்த தொகுப்பு இந்த சிறிய தொகுப்பின் மூலமாக ஹதீஸையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். மேலும் அதனுடைய அர்த்தங்கள், ஹயாத்துல் பர்சக் அல் ஹயாத்துல் பர்சஹியா, மன்னரை வாழ்க்கை தொடர்பான சஹீஹான செய்திகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். قال عبد الرحمن الأثري حفظه الله, ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் அவங்க கூறு கூறுகிறார்கள், இன் அல்லாஹ தஆலா அல்லாஹு தஆலா அராத ஐ யஅ்தபிர முஅ்தபிருன், படிப்பினை பெறக்கூடியவர் பரி படிப்பினை பெற நாடி உள்ளான். முஅ்தபிர் அப்படின்னு சொன்னா படிப்பினை பெறக்கூடியவர், படிப்பினை படிப்பினை உபதேசம் உபதேசம் பெறக்கூடியவர் உபதேசம் பெற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நாடிவிட்டான். வஃபில் மௌத்தி, அதனுடைய தொடரிலே மௌத்திலே இப்ரா படிப்பினை இருக்கிறது. லிமன் இஅ்தபர வ அப்ஸர, படிப்பினை பெறக்கூடியவருக்கும் நுட்பமாக பார்க்கக்கூடியவருக்கும், நுட்பமான பார்வை உடையவருக்கும் நுட்பமாக பார்க்கக்கூடியவருக்கும் படிப்பினை இருக்கிறது. மௌத் விஷயத்தில், மரண மரண மரணம் என்ற சம்பவத்தில் படிப்பினை பெறக்கூடியவர், நுட்பமாக பார்க்கக்கூடியவருக்கு படிப்பினை இருக்கிறது. இன்ன ஃபீ ஹாதா லஇப்ரத்தல் லிமன் இஅ்தபர், நிச்சயமாக இதில் படிப்பினை பெறக்கூடியவருக்கு ஒரு படிப்பினை இருக்கிறது. அவிஅ்தபர முஅ்தபிரும் பிமா யஸ்மஅ, படிப்பினை பெறக்கூடியவர், உபதேசம் பெறக்கூடியவர் கேட்பதின் மூலமாக அவர் உபதேசத்தை பெற்றுக்கொள்வார். அல்லாஹ் கூறுகிறான், ஃபஹல் மின் முத்தகிர், உபதேசம் பெறக்கூடியவர் இருக்கிறாரா? உபதேசம் பெறக்கூடியவர் இருக்கிறாரா? சூரா அல் கமர் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா கூறுகிறான், மின் முஅ்தபிரின் ஃபி ஹாதிஹில் ஹயா, இந்த வாழ்க்கையிலே படிப்பினை பெறக்கூடியவர் இருக்கிறாரா என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே கேட்கிறான். அதை ஆரம்பமாக ஆரம்ப வார்த்தையாக ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதுல்லா இந்த இடத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பர்சக் மன்னரை வாழ்க்கை தொடர்பாக ஒரு நீண்ட ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸ் தஈஃப் என்பதை தெளிவுபடுத்துறாங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். திக்ரு தலீல், ஆதாரத்தை நினைவுபடுத்துதல். அலா ضعف ஹதீஸில் பரா இப்னு ஆசிப் அத்தவீல் ஃபி ஹயாத்தில் பர்சக், மன்னரை வாழ்க்கை தொடர்பாக ஒரு நீண்ட ஹதீஸை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அந்த ஹதீஸ் தஈஃபானது என்ற ஆதாரத்தை நினைவுபடுத்தக்கூடிய பகுதியாகவும் பாடமாகவும் இது. அனில் பரா அனில் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு கால், பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கால் கூறினார்கள், குன்னா ஃபீ ஜினாசத்தின், ஜனாசா ஜினாசா எல்லாம் ஒரே அர்த்தம், மையத், ஒரு மையத்திலே நாங்கள் இருந்தோம். ஃபீ பகீஇல் கர்கத், கர்கத் என்ற மன்னரையில். ஃபஅதானா அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களிடத்திலே வந்தார்கள். ஃபகஅத, உட்கார்ந்தார்கள். வகஅத்னா ஹவுலஹு, நாங்களும் அவர்களை சுற்றி உட்கார்ந்தோம்.
கஅன்ன அலா ருஊசின தைர, எங்களுடைய தலைகளில் பறவைகள் இருப்பதை போன்று இருந்தது. நாங்கள் அந்த அளவிற்கு அப்படியே ஆடாமல் அசையாத நிலையில் இருந்தோம். வஹுவ யுல்ஹது லஹு, அந்த ஜனாசாவிற்காக குழி தோண்டப்பட்டு கொண்டிருந்தது. அந்த ஜனாசாவிற்காக குழி, ஜனாசா புதைப்பதற்காக தோண்டப்படும் குழி தோண்டப்பட்டு கொண்டிருந்தது. அப்போது ஃபகால், நபி அவர்கள் கூறினார்கள், அஊது பில்லாஹி மின் அதாபில் கபர், மன்னரையின் வேதனையிலிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சலாச மர்ராத், மூன்று தடவைகள் நபி அவர்கள் கூறினார்கள். சும்ம கால், பிறகு நபி அவர்கள் கூறினார்கள், இன்னல் அப்தல் முஃமின், முஃமினான அடியான், நிச்சயமாக முஃமினான அடியான், இதா கான ஃபி இக்பாலின் மினல் ஆஹிரஹ், மறுமை நாளை முன்னோக்கியவனாக இருப்பானையானால், வன்கிதாஇன் மினத் துன்யா, இந்த உலகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டு மறுமையை முன்னோக்கியவனாக இருப்பானையானால், நஸலத் இலைஹில் மலாயிகா, வானவர்கள் அவனிடத்திலே இறங்குகிறார்கள், வருகை தருகிறார்கள். இப்படியே தொடர்ந்து வரக்கூடிய இந்த ஹதீஸ், இந்த ஹதீஸ் வந்து அடிக்குறிப்பாக கொடுத்திருக்கிறாங்க, ஹதீஸுன் தஈஃபுன் முத்தரிபுன் லா யஸிஹ், தடுமாற்றம் நிறைந்த, தடுமாற்றம் உள்ள, சரியாகாத, பலவீனமான ஹதீஸ் ஆகும். அஹ்ரஜஹு அபூ தாவூத் ஃபி சுனனிஹி, இமாம் அபூ தாவூத் ரஹ்மஹுல்லா நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அஹ்மது ரஹிமஹுல்லா ஃபில் முஸ்னத் என்ற நூலில் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்காவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வ அப்துர் ரஸ்ஸாக் ரஹிமஹுல்லா ஃபில் முசன்னஃப் என்ற நூலில் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வத்தயாலிசியு ரஹிமஹுல்லா ஃபில் முஸ்னத் என்ற நூலில் ஆறாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வல் பைஹகியு ரஹிமஹுல்லா ஃபி ஷுஅபில் ஈமான் என்ற நூலில் இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வல் ஹாக்கிமு ரஹிமஹுல்லா ஃபில் முஸ்தத்ரக் என்ற நூலில் ஜில்த் பாகம் ஒன்று சஃப்ஹா பக்கம் முப்பத்தி ஏழில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பி தூலிஹி, இந்த ஹதீஸினுடைய நீண்ட அறிவிப்பின் அடிப்படையில். வபஅதுஹும், அறிவிப்பாளர்களில் சிலர் யஸீது அலா பஅத், சிலரை விட அதிகமாக சொல்லியிருக்கிறாங்க. லி கஸ்ரத்தில் இஹ்திலாஃபி ஃபி அசானீதிஹி வ ஃபி அல்ஃபாதிஹி, அதனுடைய அசானீதிகள் விஷயத்திலும் அந்த இஹ்திலாஃப் அதிகமாக இருக்கின்றது. அதே போல ஹதீஸில் ஏற்ப வந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் தொடர்பிலும் அதிகமான முரண்பாடுகள், இஹ்திலாஃபாத் முரண்பாடுகள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களில் அறிவிப்பாளர்கள் சிலர் அதிகப்படுத்தியும் குறைத்தும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஃபஹுவ ஹதீஸும் ضعீஃபுன், இது ضعீஃபான பலவீனமான ஹதீஸாகும். முல்தரிபுன் தடுமாற்றம் உள்ள ஹதீஸாகும். தடுமாற்றம்னா அறிவிப்பாளர்கள் ஹதீஸ் அறிவிக்கும் போது அதனுடைய வார்த்தைகள் தொடர்பாக அவங்களுக்கு தடுமாற்றம் இருக்குது. அதனால சில அறிவிப்பாளர் குறைவாக வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க, சில அறிவிப்பாளர்கள் அதிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரியான தடுமாற்றங்கள் அங்கு காணப்படுது. எனவே லா யுஹ்தஜ்ஜு பிஹி ஃபில் உசூலில் கைபியத்தி, மறைவான மறைவான விஷயங்கள் சார்ந்த அடிப்படைகளில் இந்த மாதிரியான இந்த ஹதீஸ் ஆதாரமாக கொள்ளப்படாது. ஃபஃஹம், இதை நீ விளங்கிக்கொள். ஃபஃஹம் லிஹாதா, இதை நீ விளங்கிக்கொள். தர்ஷுத், நீ நேரான பாதையை பெறுவாய் என்று கூறுகிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ அடுத்து முகத்திமாக்கு வர்றாங்க. ரப்பி என் இறைவா, எஸ்ஸிர் இலகுபடுத்து, வ அஇன் உதவி செய். பாருங்க, இந்த மாதிரி நாம துஆ செய்யணும். ஒன்றை துவங்கும் போது அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்கிறது. ரப்பி எஸ்ஸிர் வ அஇன், இறைவா எனக்கு இலகுவாக்கு, உதவி செய். அல் முகத்திமத்து, அல் முகத்திமா அப்படின்னு சொன்னா முன்னுரை என்று அர்த்தமாகும். இன்னல் ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும். நஹ்மதுஹு, அவனை நாங்கள் புகழ்கிறோம். வனஸ்தஈனுஹு, அவனிடத்தில் நாங்கள் உதவி தேடுகிறோம். வனஸ்தக்ஃபிருஹு, அவனிடத்தில் நாங்கள் பாவமன்னிப்பு தேடுகிறோம். வனஊது பில்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். மின் ஷுரூரி அன்ஃபுசினா, எங்கள் உள்ளங்களினால் ஏற்படும் தீங்குகளிலிருந்து, தீங்கிலிருந்து, கெடுதிகளிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். வமின் செய்யாதி அமாலினா, எங்கள் செயல்களால் ஏற்படும் தீமைகளிலிருந்து, பாதுகாப்பு தேடுகிறோம். மை யஹ்திஹில்லாஹு, யாருக்கு அல்லாஹு தஆலா வழிகாட்டுகிறானோ, ஃபலா முதில்ல லஹு, அவருக்கு வழிகெடுக்கக்கூடியவர் யாரும் கிடையாது. வமை யுத்லில், அல்லாஹ் யாரை வழிகேட்டிலேயே விட்டு விடுகிறானோ, ஃபலா ஹாதிய லஹு, அவருக்கு நேர் வழி காட்டுபவர் கிடையாது. வஅஷ்ஹது, நான் சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வஹ்தஹு, அவன் தனித்தவன், லா ஷரீக லஹு, அவனுக்கு இணை துணை கிடையாது. வஅஷ்ஹது, மேலும் நான் சாட்சி கூறுகிறேன், அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு, அல்லாஹுவின் அடியாரும், வ ரசூலுஹு, அவனின் தூதரும் ஆவார்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ், அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். சூரா ஆல் இம்ரான் நூற்றி இரண்டாவது வசனம். யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இத்தகூ ரப்பக்கும், உங்கள் இறைவனை பயந்து கொள்ளுங்கள். அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா, அவன்தான் உங்களை ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்தான். வஹலக மின்ஹா ஜௌஜஹா, அந்த ஒரு ஆன்மாவிலிருந்து அதன் ஜோடியை, அந்த ஆன்மாவிற்கான ஜோடியை அவன் படைத்தான், மனைவியை படைத்தான். வபத்த மின்ஹுமா, அந்த இருவரிலிருந்து பரவச் செய்தான், ரிஜாலன் கசீரன் வ நிசாஆ, அதிகமான ஆண்களையும் பெண்களையும். வத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லதி தஸாஅலூன பிஹி, அவனை கொண்டுதான் நீங்கள் ஒருவருக்கொருவர் வினவிக் கொள்கிறீர்கள், விசாரித்துக் கொள்கிறீர்கள். வல் அர்ஹாம், இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ், கான அலைக்கும் ரகீபா, உங்களை கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். சூரா அன்-நிசா முதலாவது வசனம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வகூலு கௌலன் சதீதா, நேர்த்தியான சரியான உண்மையான வார்த்தையை பேசுங்கள். யுஸ்லிஹ் லகும் அஅமாலக்கும், உங்கள் செயல்களை உங்களுக்கு அவன் சீராக்குவான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை உங்களுக்கு அவன் மன்னிப்பான். வமன் யுத்திஇல்லாஹ வரசூலஹ், யார் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்கிறாரோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா, அவர் மகத்தான வெற்றியை அடைந்து விட்டார். அம்மா பாத், சூரத்துல் அஹ்ஸாப் எழுபது முதல் எழுபத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும். அம்மா பாத், இதற்கு பிறகு, ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், வார்த்தையில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வேதமாகும், வேத வார்த்தைகளாகும். வ கைரல் ஹதி, நேரான வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். வஷர்ரல் உமூரி, காரியங்களில் மிக கெட்டது முஹ்தஸாத்துஹா, அந்த காரியங்களில் புதிது புதிதாக ஏற்படுத்தப்பட்டவைகளாகும். வகுல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ, புதிது புதிதாக ஏற்படுத்தப்பட்ட அனைத்தும் பித்ஆக்களாகும், நூதனங்களாகும். வகுல்ல பித்ஆத்தின், அனைத்து பித்ஆக்களும் நூதனங்களும் பலாலத்துன் வழிகேடுகளாகும். வகுல்ல பலாலத்தின் ஃபின்னார், அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லும். அல் அதாப், அல் அதாப் லுகத்தன், அல் அதாப் என்ற வார்த்தையினுடைய மொழி ரீதியான அர்த்தம் அன்னி அந்நக்கால், நக்கால் லிமா பைன எதைஹா, சூரா நாசியாத்துல நம்ம இதை படிச்சிருப்போம். நக்கால் அப்படின்னு சொன்னா தண்டனை, வல் உகூபா தண்டனை என்ற அர்த்தமாகும். அதாப் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? அந்நக்கால் வல் உகூபா, தண்டனை என்ற அர்த்தமாகும். யுகால் சொல்லப்படும், நக்கால லிமா பைன இதைஹா வமா ஹல்ஃபஹா வமா உஇதத்த லில் முத்தகீன் என்று வரக்கூடிய அந்த வசனம் அது எங்கே வருதுன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நாசியாத் என்று சொல்லிவிட்டேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, மன்னித்துக் கொள்ள. அடுத்து யுகால் சொல்லப்படும், இந்த அதாப் என்ற வார்த்தை எப்படி சொல்லப்படும்? அஸப்துஹு தஅதீபன் வ அஸாபன், அஸப்துஹு அவனை நான் தண்டித்தேன், தஅதீபன் வ அஸாபன் தண்டிப்பதாக, தண்டிப்பதாக அல்லது அதிகமாக நான் அவனை தண்டித்தேன். வஹுவ அதாப் என்ற இந்த வார்த்தை வஹுவ அது இஸ்முன் லிமஸ்தமர்ர அலமுஹு, இஸ்முன் லிமா ஒன்றுக்கு சொல்லப்படும் பெயர்ச்சொல்லாகும்.
இஸ்தமர்ர அலமுஹு, அதனுடைய வேதனை தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒன்றுக்கு சொல்லப்படக்கூடிய வார்த்தை தான் அதாப் என்ற வார்த்தையாகும். வஅஸ்லுஹு, அதனுடைய அடிப்படையான அர்த்தம் தர்ப், அடித்தலாகும். அடித்தா என்ன வலிக்கும்? அதற்கு ஆதாரமும் அமின்ஹு கவுல்ஹு தஆலா, அல்லாஹு தஆலாவுடைய வார்த்தை அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. சூரா யாசினில் வரக்கூடிய பதினெட்டாவது வசனம், லஇல்லம் தன்தஹு, நீங்கள் தவிர்ந்து கொள்ளவில்லை என்றால் லனர்ஜுமன்னகும், உங்களை நாங்கள் கல்லால் எறிவோம். வலயமஸ்ஸன்னகும் மின்னா, எங்களிடமிருந்து உங்களுக்கு ஏற்படும் அதாபுன் அலீம், வலி தரக்கூடிய அடி, வலி தரக்கூடிய அடி தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று அவர்கள் கூறினார்கள். ஐ அதாவது தர்பன் முஅலிமன், வலி தரக்கூடிய அடி என்ற அர்த்தமாகும். ஒன்னாவது குறிப்பு கொடுத்திருக்கிறாங்க. வன்துர் நுஸ்ஹத்தல் அயுனின் நவாதிரி ஃபி இல்மில் உஜூஹி வன் நதாயிரி லீப்னில் ஜௌசி ரஹிமஹுல்லாவுடைய புத்தகம். அதே போல வலிசான் அல் அரப் என்ற லுகா முஅஜம் முஅஜமை போய் பாருங்க. லிப்னில் மன்தூர் சஃப் ஜில்த் ஒன்று சஃப்ஹா ஐநூற்றி எண்பத்தி மூன்று. வதாஜ் அல் அரூஸ் என்ற நூலை போய் பாருங்க. லிஸ் ஜபீதி ரஹிமஹுல்லா பாகம் மூன்று பக்கம் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது. வல் காமூஸ் அல் முஹீத், காமூஸ் அல் முஹீத் போய் பாருங்க. இல் ஃபைரூ ஜா ஆபாதி ரஹிமஹுல்லா பாகம் ஒன்று பக்கம் நூற்றி நாற்பத்தி ஐந்து. வதஹதீபல் வதஹதீபல் லுகா லில் அஸ்ஹரி ரஹிமஹுல்லாவுடைய அந்த புத்தகத்தை போய் பாருங்க. பாகம் மூன்று சஃப்ஹா ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நான்கு. வல் மிஸ்பாஹ் அல் முனீர் லில் ஃபையூமி அவங்களுடைய மிஸ்பாஹ் அல் முனீர் என்ற நூலை போய் பாருங்கள். வல் மகாயீஸ் அல் லுகா லிப்னில் ஃபாரிஸ் அவர்களுடைய மகாயீஸில் லுகா என்ற நூலை போய் பார்வையிடுங்கள். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அன் நயீம், அதாபு பார்த்தோம். அதாபுண்டா வேதனை, தண்டனை என்ற அர்த்தங்கள் தெரிந்து கொண்டோம். அதுக்கு ஆப்போசிட்டாக உள்ளதுதான் அன் நயீம் என்பது. நயீம் என்றால் லுகத்தன் மொழி ரீதியான அர்த்தம் அல் ஐஷு லதீத், அப்படி ஸ்வீட்டான லதீத் இன்பமான வாழ்க்கை. நயீம்னு சொன்னா லதீத் இன்பமான வாழ்க்கைக்கு நயீம் என்று சொல்லப்படும். ஒன் நயீம் ஒன் நுஅமா ஒன் நஅமா ஒன் நிஅமா குல்லுஹு, இவைகள் அனைத்துக்குமான அர்த்தம் அல் ஹஃப்து வத்தஅத்து வல் மால். அல் ஹஃப்து, அல் ஹஃப்துன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் சொன்னா வசதியான வாழ்க்கை, வத்தஅத்து, தஅ என்று சொன்னா அமைதியான வாழ்க்கை, மால், செல்வம், இவற்றையெல்லாம் நயீம் என்ற வார்த்தைக்கு பொருள் செய்யப்படும். நயீம் என்ற வார்த்தைக்கான நயீம், நுஅமா, நஅமா, நிஅமா என்ற அனைத்திற்குமான அர்த்தம் என்னன்னு சொன்னா, இந்த அனைத்து வார்த்தையும் இந்த அர்த்தங்கள் இந்த பின்வரக்கூடிய அர்த்தங்களில் பயன்படுத்தப்படும். அல் ஹஃப்து அப்படின்னு சொன்னா சிஅத்துல் ஐஷ், வசதியான வாழ்க்கை. வத்தஅத்து ராஹா, அப்படி அமைதி. சக்கீனா அமைதியான ஒரு வாழ்க்கை, பீஸ்ஃபுல்லான வாழ்க்கைன்னு சொல்றோமா இல்லையா? அதுக்கு நயீம் என்ற வார்த்தை பயன்படுத்தும். நயீம் மாஷா அல்லாஹ், ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையா இருக்குது, ரொம்ப ராஹத்தா அமைதியான நிலை. வல்மால் செல்வம், மாஷா அல்லாஹ் யார்ட்டையும் கையேந்தாத நிலை, செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்ப இந்த மாதிரியான நிலைக்கெல்லாம் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். இப்ப நயீம் என்பது வஹுவ தித் அல் பஸ், மன்னிக்கணும், முன்னால அதாபுக்கு தித்துன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா? அதாபுன்னு சொன்னா தண்டனை, நயீம் சொன்னா இன்பமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கைக்கு எதிர்ப்பதம். வஹுவ நயீம் என்ற இந்த வார்த்தை தித் எதிர்ப்பதமாகும். அல் பஸா வல் புஸ், வறட்சியான ஏழ்மையான வறுமையான வாழ்க்கை, வறுமை, வறட்சி என்ற இந்த பதத்துக்கு மாற்றமான பதம்தான் நயீம், செழுமையான வாழ்க்கை என்ற அர்த்தமாகும். பஸா என்று சொன்னால் வறட்சியான கஷ்டமான வாழ்க்கை, ரொம்ப வறுமை, வறுமையான வாழ்க்கை, பஞ்சமான நிலை, பஞ்ச வாழ்க்கை அதெல்லாம் சொல்லலாம். ஒத்தனஉம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் தரஃபு, அப்படி சுகபோகமான நிலை. தனஉம் அப்படின்னு சொன்னா தரஃபு, அப்படி சுகபோகமாக வாழுதல். வயுன்இமுஹும், வயுன்இமுஹும் என்பது க யுக்ரிமுஹும், அவர்களுக்கு சுகம் அனுபவி அனுபவிக்கப்படும், சுகம் சுகமாக சுகமா அவர்களை சுகமாக இருக்க வைக்கப்படும், சுகம் கொடுக்கப்படும். அது எப்படி சொன்னா க யுக்ரிமுஹும் என்பதை போல, அக்கிரம யுக்ரிம் என்பதை போல, அன்ஆம யுன்இமு. ரெண்டாவது அடிக்குறிப்பு என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, முந்தூர் இப்ப இந்த மேல சொல்லப்பட்ட இந்த ஆஹ் மொழி ரீதியான அர்த்தங்களுக்கான ஆதாரம் வந்து தஃப்சீர் அல் குர்ஆன் லி சம்ஆனி, அந்த தஃப்சீர் குர்ஆனை போய் பாருங்க. லிசான் அல் அரப் லிபினில் மந்தூர் போய் பாருங்க. இந்த பக்கம் இந்த பாகம் இந்த பக்கத்துல வதாஜல் அரூசி للزبيدي رحمه الله والعين الخليلي والقاموس المحيط للفيروز بادي, இவர்களுடைய இந்த புத்தகத்தை எல்லாம் போய் பாருங்க இந்த பக்கங்கள் அடிப்படையில்.
அடுத்து வஅதாபுல் கப்ரி ஷர்அன், மார்க்க ரீதியாக கபர், அதா அதாபுல் கபர் மன்னரை மன்னரையின் தண்டனை என்பதின் அர்த்தமானது மா எனாலு பஅதல் முகல்லஃபீன், கடமைகள் சுமத்தப்பட்டவர்களில் சிலர் பெறக்கூடிய ஒன்றாகும். மின் சூஇன் தீங்கு, கடமைகள் சுமத்தப்பட்டவர்களில் சிலர் பெறக்கூடிய தீங்குக்குத்தான் அதாபுல் கபர் என்று சொல்லப்படும். வ அலம் வலி தரக்கூடிய வேதனை. இது வந்து பார்த்தீங்கன்னா முத்தஃ முத்தஃபாவித்தின் பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில் கொடுக்கப்படும் வேதனை, கெட்ட நிலை, இவற்றுக்கு பெயர் இவற்றுக்குத்தான் அதாபுல் கபர், மன்னரையின் வேதனை என்ற பெயர் சொல்லப்படும். அது யாருக்குன்னு சொன்னா கடமை சுமத்தப்பட்ட மக்களில் சிலருக்கு கொடுக்கப்படும். அவங்க யாருன்னா இந்த தீமை செய்தவர்கள். நயீமுல் கப்ர் ஷர்அன், மார்க்க ரீதியாக சுகபோகமான மன்னரை வாழ்க்கை என்பதின் அர்த்தமாகிறது மா எனாலுல் முஸ்லிமீன மின் சுரூரின், முஸ்லிம்கள் பெறக்கூடிய மகிழ்ச்சியான நிலைகள், மகிழ்ச்சியான ஒன்றாகும். சுரூர்னா மகிழ்ச்சி, சந்தோஷம். வஃபரஹ் சுரூர் மகிழ்ச்சி, ஃபரஹ் சந்தோஷம், சந்தோஷம். முத்தஃபாவித்தின் பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு ஏற்றத்தாழ்வின் அடிப்படையில் ரொம்ப அமல் செய்தவங்களுக்கு ரொம்ப அப்படியே ரொம்ப ராஹத்தா இருப்பாங்க. அவர்களுடைய அந்த நிலைக்கு ஏற்றால் போல் முஸ்லிம்களுக்கு கிடைக்கக்கூடிய மன்னரை சுகபோகமான வாழ்க்கைக்குத்தான் நயீமுல் கப்ர் என்று மார்க்க ரீதியாக சொல்லப்படும். இதற்கான ஆதாரமாக ஷர்ஹ் அல் அகீதத்தி தஹாவியா, அல் அகீதத்து தஹாவியான்னு சொல்லுவாங்க. அந்த நூலை போய் நீங்க பாருங்க. லிப்னி அபில் இஸ்ஸி அல் ஹனஃபி ரஹிமஹுல்லா தொகுத்த நூல், சஃப்ஹா நானூற்றி ஐம்பத்தி ஒன்னாவது பக்கத்தை போய் பாருங்கள். மாஷா அல்லாஹ், நல்ல ஒரு விளக்கங்கள் நிறைந்த பாடம். டைம் ஒன்பதாயிடுச்சு, அதெல்லாம் நம்ம நிறுத்தி கொள்வோம். ஏன்னா முக்கியமான விஷயங்கள்லாம் வருது, இதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி கொள்ளணும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஒன்பதாவது பாடத்திலிருந்து நாம் பார்ப்போம். ஏதோ டவுட்டு கேட்குறாங்க, சொல்லுங்கள் உங்களுடைய சந்தேகத்தை, தெரிந்தால் சொல்லலாம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். டைம் ஒன்பதாகிவிட்டது. டவுட்டுகளை மட்டும் டைப் செய்யுங்க. அதை நம்ம ஏற்கனவே ஒருத்தவங்க டவுட்டு கேட்டாங்க, அதை அதை ரெடி பண்ணிட்டு வராதனால கிளியர் பண்ண முடியலை. இன்ஷா அல்லாஹ் அதை ரெடி பண்ணிட்டு வந்து நாம் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சந்தேகங்களை அடுத்த வகுப்பில் நாம் தெளிவுபடுத்தலாம். ஜஸாக்குல்லாஹ் ஹைரன் கசீரா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.